வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஒரு அல்லு சில்லு பீஸ் ஒண்ணு தெரியுதுன்னா அது நம்ம நாம் தமிழர் சீமான் தாங்க. எந்த அரசியல் அறிவோ, எந்த வரலாற்று புரிதலோ, எந்த இயக்க வரலாறோ தெரியாத ஒரு ஜடம். சாதி பெருமை பேசிக்கிட்டு தன்னைத்தானே காதலிச்சுக்கிட்டு தனக்குத்தானே பேசி சிரிச்சிட்டு இருக்கிற ஒரு பீஸு தான் இந்த நாம் தமிழர் சீமான். யாரையும் இழிவாக பேசுவது, எவரையும் கேவலமா பேசுறது, அது கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, கட்சிக்கு வெளியே இருக்கிறவங்களாலும் சரி, அசிங்கமா பேசுறது, மேடையில் நின்னுக்கிட்டு செருப்பை கழட்டி காட்டுறது ஏ அப்படின்னு, சொந்த கட்சி பெண்களை பிசுறு மசுறுன்றது, இவ்வளவு கேவலமான கேடுகட்ட பிம்பத்தை ஒரு சங்கியை கைது செய்வதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கால இருந்து உத்தரவு போட்டிருக்காரு முதலமைச்சர். பயங்கரமா உளவுத்துறை வேலை பார்த்துட்டு இருக்கு. எஸ்சி எஸ்டி ஆணையம் உடனடியாக கைது செய்யுங்கள் அப்படின்னு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சீமான எப்படியாவது கைது பண்ணணும், உள்ள அடைக்கணும் அப்படின்றதால நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா ரெண்டு தட்டு தட்டி உள்ள போட்டா கொஞ்சம் வாய் குறையுதான்னு நம்ம பார்ப்போமே, அதுதான் நம்ம வேலை. சீமானை எதுக்காக அரெஸ்ட் பண்ணப்படுறாரு, என்னக்காக அப்படின்னா, அரெஸ்ட் பண்ணோம்னா டெய்லி அதை பிடிச்சி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் உள்ள போடணும். அம்புட்டு பேச்சு பேசியிருக்கு. போற வார எல்லோரையும் கேவலமாக அசிங்கமாக பேசுவது அவருடைய வழக்கம். அப்படி யார பேசினாரு அப்படின்னா கலைஞர் அவர்களை பேசினாரு. ஏ ஏற்கனவே இந்த பீஸ் தான் இதே வார்த்தைக்காக மன்னிப்பு கேட்டது. கள்ளத்தனம் செய்த கருணாநிதி அப்படின்னு பாட்டை போட்டு அதுல சண்டாளன் கருணாநிதி அப்படின்னா நாம் என்ன சொன்னது, கண்டிச்சோம். சண்டாளன் என்பது ஒடுக்கப்படுகிற விளிம்புநிலை மனிதர்களை குறிக்கிற ஒரு வார்த்தை, பட்டியலின மக்களை உழைக்கிற மக்களை குறிக்கிற ஒரு சொல்லு. அதெல்லாம் பேசாதடா, இத்தனை நாளைக்கா தெரியல அப்படின்னும். அதுக்கு ஒரு முறை மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் இது மாதிரி பேச மாட்டேன், எனக்கு சண்டாளன்னா இந்த பொருளை தான் வருது அப்படின்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்ன பீஸ் தான் இந்த நாம் தமிழர் சங்கி. அந்த பீஸ் தான் இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கு, திரும்ப திரும்ப மேடையில் நின்னுட்டு அப்படிதான் நான் பாடுவேன், என்னை கைது செய்து பாருங்கள். ஏன்னா நம்ம கைதே பண்ண மாட்டோம். நாய் எப்பயும் அடிச்சுக்கிட்டு இருப்பானே, தெருவுல ஒரு நாய் குலைச்சுக்கிட்டே இருந்தா அதை அடிப்பாங்களா என்ன? நாயை அடிச்சு காலை ஒடிச்சிட்டோம்னா அங்கனையே மோண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு தெரியும். அதை நம்ம தான் அள்ளி போடணும். அதான் எங்க ஊர்ல பழமொழியே இருக்கு, நாய் அடிப்பானே பிய சோம்பானே அப்படின்னு நம்ம ஊர்ல கிளவி கட்டையெல்லாம் பேசுறத கேட்டிருப்பீங்க. அது மாதிரிதான் சீமானும் நம்ம நொட்டாங்கையில தான் டீல் பண்றோம். அதுக்கெல்லாம் அதுக்கு மேல பெருசாலாம் மரியாதையும் கிடையாது, கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அந்த பீஸ் என்ன நினைச்சிட்டு இருச்சு, சாக்கடை பார்த்து நம்ம தள்ளி போனோம்னா சாக்கடை நினைச்சான், நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க மாப்பிள்ள அப்படின்னு நினைச்சான். அப்படிதான் சீமானு நினைச்சுக்கிறார். நாம ஒதுங்கி போறது மேல தெரிச்சிரும் அப்படின்றக்கா ஒதுங்கி போனா வச்ச ஆடுறது. அப்படிதான் மாட்டினாரு. ஏற்கனவே மன்னிப்பு கேட்ட அதே சொல்லை நான் திரும்ப சொல்லுவேன்யா, நான் அப்படிதான் பாடுவேன், இங்க பாடுறேன், என்னை கைது செய்ய அப்படின்னு மேடை நின்னு பேச, அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்புல அதே பாட்டை திரும்ப பாடி என்னை கைது செய்யும் முழங்க, அப்புறம் என்ன முழங்கால உடைச்சு போட்டுருச்சு எஸ்சி எஸ்டி ஆணையம். அவங்களே முன் வந்து அரசு வழக்கு தொடுக்கணும், நீங்க வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது இந்த பீச, முதல்ல வழக்கு தொடுங்க, சீமான் மீது வழக்கு தொடுத்து எனக்கு உடனடியா அறிக்கை அனுப்பணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு இருக்கிறது எஸ்சி எஸ்டி ஆணையம். அதனாலதான் நாம் தமிழர் கும்பல் பேண்டுட்டு உட்கார்ந்துருக்கு, எங்களை வேணுமென்று திமுக பழி வாங்குறது. அவ்வளோ மீ அவ்வளோ பெரிய சீனெல்லாம் உனக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒன்ன உட்காந்து பார்த்துக்கிட்டு உன் பின்னாடி திரியிற அளவுக்கு இங்க யாரும் வெட்டியாள் கிடையாது. நீ வெட்டியா உட்காந்துட்டு ஊரை வம்பிழுத்துக்கிட்டு இருப்ப, இங்க இருக்கிற பூரா உன்னை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அவனுக்கு ஆயிரம் பொழப்பு இருக்கு, அரசுக்கு நாலாயிரம் பொழப்பு கிடக்கு. அப்படி இருக்கும்போது ஒன்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது அரசுக்கு பொழப்பு கிடையாது. அரசு இதெல்லாம் அடிச்சு பெரிய ஆளாக்க கூடாதுன்னு நினைச்சிச்சு. ஆனா கட்டாயத்தை உருவாக்கி இருக்காரு நம்ம அண்ணன் சீமானு. எப்படியாவது என்னை கைது பண்ணுங்கன்ற அளவுக்கு வந்து நின்றுருக்காரு. இப்ப எஸ்சி எஸ்டி ஆணையம் வேற இப்போ உத்தரவு போட்டுருச்சு, அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவருக்கு அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு எனக்கு அறிக்கை அனுப்புங்கன்னு. அதனால வேற வழியே கிடையாது, அவர் மீது எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்தா அடுத்த அரெஸ்ட் தான். அப்படியெல்லாம் உட்காந்து மேல எல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்க முடியாது. அப்படி மீசையை முறுக்கிட்டு எல்லாம் பேச முடியாது. பேசுறது பூரா சில்லறத்தனம். அது என்ன மீசை முறுக்கிட்டு பேசுறது? எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமாங்க, கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதுலயும் காளியம்மா அந்த பிசுறு அப்படின்னு தான் பேசுறான். காளியம்மா ஒரு பிசுறு அப்படின்னு பேசுறான். அந்த பிசுரை தட்டி விடணும்ன்றான் இந்த ஆளு. ஆனா அந்த பிசுறு அதை பெருசா நினைக்கலன்றதை தாண்டி அதுக்கு சரியான பாடம் கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஏங்க மேடையில் நின்னுக்கிட்டு வாழ்க்கையில எவ்வளவு பொய் சொல்லணுமோ சேலை கட்டின சீமான்ற அளவுக்கு பொய்யுங்க. இந்த அம்மாவை பார்த்து நான் வந்து தெரிச்சு தெருவுல ஓடினதால கதை. தில்லு இருந்தா நீ உசுரோட தானே இருக்க, தில்லு இருந்தா வா பேசுவோம், வா அங்க என்ன நடந்துச்சுன்னு வெளிப்படையா பேசுவோம். அத படம் பிடிச்சவனே உயிரோட தான் இருக்கிறான். உன் கூட வந்த நாலு பீஸும் உசுரோட தான் தெரியுது. எங்க அவங்ககிட்ட பேசு, இப்படி நடந்ததை பத்தி பேசு. கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத அரை பீஸு. நாம கஷ்டப்பட்டு ஒரு மீனவ இனத்துல இருந்து ஒரு பெண்ணு தலை தூக்கி வர்றாங்களேன்னு மூடிக்கிட்டு இருந்தா அந்த கூச்ச நாச்சம் இல்லாம இந்த பீஸு பேசிக்கிட்டே தெரியுது. எனக்கு நான் அப்படின்னு பேசுது வச்சானா ஆப்பு. என்னைக்குமே நேர்மை ஜெயிக்குங்க. இது மாதிரி சில்ற கும்பலை எல்லாம் கரெக்டா காலம் அளந்து போட்டுரும். அதுதான் இப்போ சொந்த கட்சியிலே உன்னை பிசுறுன்ட்டாங்க, மசுருன்ட்டாங்க. எனக்கு ஒரு பக்கம் கோபம்னாலும் இன்னொரு பக்கம் இது மாதிரியான பொய் கும்பலுக்கெல்லாம் இது தேவைதான். கூட இருக்கிறவன் இப்படி எல்லாம் பண்ணும்போதுதான் இதுங்களுக்கெல்லாம் புத்தியே வரும். எங்க போய் எந்த பொய்யும் பேசிக்கலான்ற அரை வேக்காட்டுத்தனத்தின் மீது செருப்படி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா அது நடந்து போச்சு. அதுக்காக பாவம் அந்த பிசுறு ஏற்கனவே வந்து ஒளிஞ்சிட்டு கிடக்கு, எந்த மீட்டிங் போகாம இது பண்ணிருக்கு. அப்புறமும் பாருங்க, அதாங்க நாம் தமிழரு இவ்வளவு அயோக்கியத்தனமா பேசின பிறகும் அரசாங்கம் தான் இந்த வெளியான அத்தனை ஆடியோக்களையும் வெளியிட்டது. என் போனை வாங்கிட்டாங்க அரசாங்கம், என் போனை வாங்கி வச்சுக்கிட்டு அரசு வந்து எல்லா ஆடியோக்களையும் வெளியிட்டுருச்சு. நீ என்னத்துக்கு அத்தனையும் பதிவு பண்ண, அத சொல்லு முதல்ல. அந்த வீடியோக்களே ஆடியோக்களே எதுக்கு நீ பதிவு பண்ண? அப்ப பதிவு பண்ணதுக்குள்ள ஒரு உள்நோக்கம் இருக்கு. அத வந்து அரசாங்கம் வெளியிட்டதா அடிச்சு விடுறீங்க. அரசாங்கம் வெளியிட்டு இருந்தா, காவல்துறை வெளியிட்டு இருந்தா எதுக்கு முத முதல்ல இத பூரா திருச்சி சூர்யா வெளியிடுறாப்ல? திருச்சி சூர்யா எதுக்கே வெளியிடணும்? அரசாங்கம் வெளியிட்டு தானே சொன்ன. திருச்சி சூர்யாவுக்கு எப்படி கிடைச்சது? நீயும் திருச்சி சூர்யாவும் தானே நண்பர்கள், அப்ப நீ அனுப்பியிருக்கலாம் இல்லையாங்க? அதுலயும் சொல்றாப்ல, இந்த கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதின்ற அந்த பாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணி சாட்டை துரைமுருகனை உள்ள தள்ளும் போது நேர்மையான நீதிபதி சாமிநாதன் என்னை வந்து இப்படிலாம் கைது செய்யக்கூடாதுன்னு விடுதலை பண்ணாரு. நேர்மையான நீதிபதி சாமிநாதன் யார் தெரியுங்களா? ஒரு ஆர் எஸ் எஸ் காரர். ஆர் எஸ் எஸ் காரர், ஆர் எஸ் எஸ்ல வளர்ந்தவர், பிஜேபிக்கு தீர்ப்பு சொல்ற ஒரு சங்கி. அவர் தான் அந்த என்ன தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாணவியினுடைய தற்கொலையில கிறிஸ்தவர்களை இழிவு செய்த கும்பல்ல அவரு ஒருத்தர். அவருடைய தீர்ப்பே கிறிஸ்தவர்களை இழிவு செய்வதா இருந்தது. இன்னும் பல தீர்ப்புகள் அவர் கொடுத்ததை எடுத்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு சார்பாக அவர் கொடுத்த தீர்ப்பு தான். அப்ப இந்த தீர்ப்பை நான் எப்படி பாக்குறேன்? சாட்டை துரைமுருகன் நல்லவர், மிகவும் நல்லவர் அப்படின்னு இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்னா இது திட்டமிட்டு சாட்டை துரைமுருகன் கும்பலால், குறிப்பாக அண்ணன் சீமானால் சங்கிகளிடம் பேரம் பேசி சங்கிகள்கிட்ட உதவி கேட்டு நீதிபதி சாமிநாதன் நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு நாள் தான் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஏன் சீமான் கைது செய்யப்பட போறாரா, வெறும் இந்த இதுக்காக மட்டும் இல்ல, தொடர்ந்து தலித்துகளை இழிவு செய்து வருகிறார். தொடர்ந்து நீங்க ஈரோடு இடைத்தேர்தல் நடந்ததுல அங்க எவ்வளவு அட்டூழியத்தை பண்ணாரு இவரே. ஈரோடு இடைத்தேர்தல்ல அருந்ததியர்களை அவ்வளவு கேவலப்படுத்தினார், அருந்ததியர்களை அவ்வளவு இழிவுபடுத்தினார், அருந்ததிய மக்களுடைய வாழ்க்கையை கேடுகட்டத்தனமா வந்து விமர்சிச்சு பேசினார். அதுல அங்கிருந்து அருந்ததிய மக்கள் பயங்கரமா கொந்தளிச்சு கொதிச்சு எழுந்து சீமானுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தினார். அதுக்கு பிறகு தமிழ் புலிகள் கட்சியை சேர்ந்த நம்முடைய தோழர் நாகை திருவள்ளுவன் எழுந்து நின்று அடிச்சு ஆடினார். தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் சீமானுக்கு எதிராக நடத்தப்பட்டது. அப்ப சீமானுக்கு எதிராக உழைக்கிற பட்டியலின மக்களினுடைய பிரதிநிதியா நின்று தமிழ் புலிகள் கட்சி கடுமையான போராட்டங்களை நடத்தின உடனே அவரை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றானுங்க. அப்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே வந்து விழுந்துச்சுங்க. நாகை திருவள்ளுவனை கொலை செய்வதற்கு கூலிப்படையை நியமித்து பேசுது, நான் கொன்றுறேன், ஆஜராகிறதுக்கு இன்னொருத்தனை நான் ரெடி பண்ணிட்டேன், எனக்கு நீங்க பணம் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு பேரம் பேசுற அந்த அத்தனை ஸ்கிரீன்ஷாட்ஸும் பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கியது. அப்ப சாமானிய மக்களினுடைய உழைக்கிற மக்களினுடைய பிரதிநிதியாக ஒரு தலைவர் வெளியே வந்து ஒரு போராட்டத்தை உங்களுக்கு எதிராக நடத்தினா அவரை நாங்க கொலை பண்ணிடுவோம் அப்படின்னா இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கேடுகட்டத்தனம். உழைக்கிற மக்களை மட்டும் இல்ல, யாரையும் அப்படிதான் பேசுவாங்க. யாராவது அவங்களுக்கு எதிராக வச்சு செஞ்சாங்கன்னா நீ சக்கிலியச்சி, தெலுங்கு சக்கிலியச்சி என்று சொல்வது அவனுடைய பேட்டர்ன். பேட்டர்ன் ஏன் சொல்றேன், என்னையும் அப்படிதான் திட்டி இருக்கிறான், அப்புறம் சபரிமாலாவையும் அப்படிதான் திட்டினாங்க. இப்படி ஊருப்பட்ட பேரை பிஜேபி ஆர் எஸ் எஸ் கேத்தா கூட இவ்வளவு பேச மாட்டாங்க. அவனை விட கேடுகட்ட சனாதன மூளை இருக்கிறவன் நாம் தமிழர் கும்பல். அதனாலதான் இந்த நான்கு தமிழர் கும்பலினுடைய தலைவன் சனாதன மூளையோடு இந்த உழைக்கிற மக்களை இழிவா பேசுவான். எங்களை மாதிரி இருக்கிற பெண்களை தெலுங்கு சக்கிலியச்சி அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒண்ண போட்டு சக்கிலியச்சின்னு போட்டுறது. இதுக்கெல்லாம நாங்க அவமானப்படுறோம். சக்கிலியச்சின்னு சொல்லு, நான் தாராளமா ஏத்துக்கிறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை. உழைக்கிற மக்களை இழிவுபடுத்துறதுக்கு நீ வந்து அருந்ததியர்களை சக்கிலியர்னு சொல்லலாம், ஆனா நான் இழிவுபடுத்த மாட்டேன். உழைக்கிற மக்களினுடைய பிரதிநிதி நான். நான் அவர்களோடு நிற்பேன், அவளுடைய துயரத்தோடு நிற்பேன். நீ என்ன வேணாலும் பேசு, எனக்கு அது இழிவு கிடையாது. உழைக்கிற மக்களினுடைய பெயரால என்னை அழைக்கிறியா, அது எனக்கு பெருமை, ஏன்னா அதை கொண்டாடுவேன். நீ தாராளமா அழைச்சுக்கலாம். உன்னை எங்க அடிச்சா உன்னை வலிக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும், அதை நாங்க செய்வோம். அதைத்தான் இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து உளவுத்துறைகளும் அப்புறம் இங்க இருக்கிற காவல்துறையும் அமெரிக்காவில் இருக்கிற முதலமைச்சர்கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? ஐயா இப்படி ஆகி போச்சு, எஸ்சி எஸ்டி ஆணையம் உடனடியாக வழக்கு பதிவு சொல்லியிருக்கு, கைது நடவடிக்கை குறித்து எங்களுக்கு நீங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், வழிகாட்டணும் அப்படின் போது முதலமைச்சர் சரின்னு தலையாட்டினதா வருது செய்தி. இனிமேலாம் இவன்லாம் ஒரு ஒரு தொருக்கு, இவனை உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்க முடியாது, இவனை முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு ஒரு எடுக்க வேண்டிய சூழலுக்கு அரசை தள்ளி இருக்கிறது இந்த பீஸ். இது ஒரு ஆளே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது கூட சுத்திர எதுவுமே மூளை இருக்கிற ஒரு பீஸே கிடையாது. ஆனா உழைக்கிற மக்களை சாதி இழிவு செய்கிற சனாதன மூளைப்படுத்தி இருக்கிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய கால்வரடிகளாக இருக்கக்கூடிய இந்த கும்பலை நாம ரொம்ப சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. இந்த கும்பல் சமூக விரோத கும்பல். அதனாலதான் தோழர் நாகை திருவள்ளுவனை கொல்லுவேன், நான் துப்பாக்கியால சுட்டுக் கொள்ளுவேன், அதுக்கு வடநாட்டுக்காரனை ஏற்பாடு பண்ணிட்டேன், வடநாட்டுக்காரன் ரெடியா இருக்கான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு பேசுற கேடுகட்டத்தனத்தை நம்ம ஸ்கிரீன்ஷாட்ல பார்க்க முடிஞ்சு. அப்ப இந்த கும்பலை முறைப்படி சட்டப்படி கைது செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. தமிழ்நாடு அரசு இதுக்கு யோசிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு ஆளே கிடையாது இந்த சீமான். சீமான்லாம் அடிச்சு ஓட விடுறதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, இளைஞர்களுக்கும் நல்லது. நாலு வார்த்தை நல்லா பேசிட்டானா யோகியன்லாம் கிடையாது சீமான், அதை புரிஞ்சுக்கணும். சோ சீமான் போன்ற ஆட்களை எல்லாம் கைது செய்வது அரசியல் இல்லை, அது ஒரு சில்லற போற போக்குல சாதாரணமா கைது பண்ணலாம் அப்படின்னு அரசுக்கு சொல்லிக் கொள்ளுகிறோம். எனவே சீமான் போன்ற இழிபுறவிகளை, சீமான் போன்ற சனாதன கும்பலை கைது செய்வது என்பதுதான் தமிழ்நாட்டுக்கே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.